பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். துங்க கரிமுகத்து தூயோனே சங்கத்தமிழ் மூன்றும் தற்பொழுது நான்கு மூன்றும் நீ எனக்கு தா என்ற அவ்வையின் கூற்றுக்கிணங்க என்னை நன்றாக இறைவன் படைத்தனன், தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே நீ எதுவாக நினைக்கின்றாயோ அதுவே ஆவாய். அதுவே ஆவதற்கு அளப்பெரிய சக்தி உன்னில் குடிகொண்டுள்ளன. உன்னால் எதையும் சாதிக்க முடியும். அதற்கு பொறுமை, அமைதி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, யானைக்கு பலம் தும்பிக்கை, உமக்கு பலம் நம்பிக்கை, அதையும் தாண்டி புனிதமானது தூய அன்பு இருந்தால், புனிதமானது தூய அன்பு இருந்தால் இங்கே அமர்ந்திருக்கின்ற எனதருமை அறிவுசார் சான்றோர்கள், அன்பு சகோதரர்கள், அன்பு சகோதரிகள், இளம் மாணவர்கள், இளம் படைப்பாளர்கள், இந்த தடத்தினுடைய அறிவுசார் இலக்கிய மன்றத்தினுடைய அனைத்து அங்கத்தினர்கள், ஆளுமை பெயருடைய உலகம் தழுவிய பெயர் தாங்கிய மக்கள், தமிழ் மக்கள் உச்சரிக்கின்ற அற்புதமான பெயருக்கு சொந்தக்காரர். ஆறு படை வீடில் முதல் படை திருப்பரங்குன்றம், இரண்டாம் படை திருச்செந்தூர், மூன்றாம் படை பழனி, நான்காம் படை வீடு சாமிமலை, ஐந்தாம் படை வீடு திருத்தணி, ஆறாம் படை வீடு பழமுதிர்ச்சோலை. இந்த மூணுடைய பெயர் தாங்கிய உலகத் தமிழர்கள் உச்சரிக்கின்ற பிரபாகர் முருகன் அவர்கள்தான். நேற்றுதான் அவர் எனக்கு தெரியும். மிகவும் நம்பிக்கைக்குரிய நல்ல ஆழமுடைய அறிவு சார்ந்த இயக்கத்தை நடத்துகின்ற அவரை சார்ந்து நடத்துகின்ற அந்த அனைத்து உள்ளங்களும் அனைத்துக்கும் மேலாக இந்த காந்தி உடைய தடயங்களை பதினான்கு உடைமைகளை இடத்தில் அருங்காட்சியகத்தில் இருக்கின்றன. நான் அடிக்கடி விரும்பி வருவது இந்த காந்தி மியூசியம். இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்மையும் செய்துவிடல் என்ற கூற்று காந்திக்கு பொருந்தும். அந்த மகாத்மா காந்தி பேர் தாங்கிய இந்த அருங்காட்சியகத்தில் இருக்கின்ற அனைத்து அலுவலர்கள், இந்த அரங்கில் இருக்கின்ற அனைத்து தடங்கள் பதிக்கின்ற அனைத்து உள்ளங்களும் நீங்கள் எதுவாக நினைக்கின்றீர்களோ அதுவேயாக எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி வழிபட்டு வாழ்த்துவதே உலகத் தமிழர்கள் உச்சரிக்கின்ற மூன்றெழுத்து நாகரிகம் கீழடி. கீழடி வாழ் தமிழர்களின் சார்பாகவும் என் குடும்பத்தின் சார்பாகவும் நான்காம் தமிழ் சங்கம் செந்தமிழ் கல்லூரி சார்பாகவும் மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் சார்பாகவும் அனைத்து தமிழ் உள்ளங்கள் சார்பாகவும் நீங்கள் நினைக்கின்ற அதுவேயாக எல்லாம் வல்ல இறைவனை மீண்டும் வழிபட்டு வணங்கி வாழ்த்துகின்றேன், வாழ்த்துகின்றேன், வாழ்த்துகின்றேன். வயது அறுபத்தி ஒன்று, பணி நிறைவு, மனது பதினாறு. பதினாறு செல்வங்கள் பெற்று பெருவாழ் வாழ்கின்ற அந்த பதினாறு செல்வங்களில் ஒன்று கல்வி செல்வம். கற்றோருக்கு சென்றடமெல்லாம் சிறப்பு, கற்றலின் கேட்டலே நன்று. அந்த கல்வியை அழகாக கற்க வேண்டும். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்று தமிழகத்தின் முதல் எழுத்து. ஆனால் முதல் திருக்குறள் தொடக்கம் அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதி பகவத்தே உலகு. தமிழகத்தின் நிறையெழுத்து ரன்னகரம் ரெண்டு சுழி, தன்னகரம் மூன்று சுழி, நம் நாடு தன்னகரம் சொல்லக்கூடிய இந்த ரன்னகரம் நிறையெழுத்து இரண்டு சுழி எண் கரு முருகேசனுடைய எண். கடைசி திருக்குறளுடைய நிறைவெழுத்து எண் ஊடுதல் காமத்திற்கு இன்பம், அதற்கு இன்பம் கூடி மயங்க பெறின். எல்லா அழகும் அழகல்ல மனிதருக்கு, உடுத்தும் ஆடை அழகும் அழகல்ல, பூசும் மஞ்சள் அழகும் அழகல்ல, என்ன அழகாம் அழகு, கூந்தல் அழகும் அழகல்ல, என்ன அழகாம் அழகு, கல்வி அழகே அழகு. அதனால் இந்த வாழ்க்கையில் மிகவும் நேசிக்கக்கூடியது, எல்லோருக்கும் கொடுக்கக்கூடியது ஆசிரியர் பணி, அறப்பணி. அதற்கே உன்னை அர்ப்பணி என்கின்ற அந்த தாரக மந்திரத்தை எடுத்துக்கொண்டு ஆசிரியராக பணி செய்து பலாயிரம் மாணவர்களை நேசித்து நல்ல இடத்தில் அமர வைத்து அழகு பார்த்துக்கின்ற இந்த முனைவர் கீழடி கரு முருகேசன் என்ற நான் இந்த தமிழ் தடத்தில் இந்த காந்தியுடைய அருங்காட்சியகத்தில் நிற்கின்ற அறிவுசார் மக்கள் முன்பாக என்னுடைய பதிவை நிகழ்த்துவதில் அகமகிழ்கின்றேன். கீழடி கொந்தகை தொல்நகர் தமிழ் மேற்கணக்கு கீழ்கணக்கு பதினெட்டு, சங்ககாலம் சங்ககாலத்துக்கு முந்தைய காலம், சங்க மருவிய காலம், சங்கம் கீழ்கணக்கு பதினெட்டு, அறநூல்கள் பதினொன்னு, அகம் ஆறு, புறம் ஒன்று, மேற்கணக்கு பதினெட்டு, கீழ்கணக்கு பதினெட்டு, தொல்காப்பியம் தமிழ் தோன்றிய உலகில் தோன்றிய முதல் தொல்கா ஆயிரத்தி அறுநூத்தி பத்து நூற்பாக்கள். அதற்கும் மேலாக குழல் இனிது யாழ் இனிது என்பர் தம் மழலை சொல் கேளாதவர். மூன்று லகரங்கள் லதா, லவகுசா, லட்டு, லலிதா, நுனிலா, நடுலா, கடைலா, பள்ளம், பவளம், பள்ளத்தாக்கு, நடுலா, கடைலா, தமிழ் வாழை பழம் வழுக்கி நழுவி கீழே விழுந்தான். அறுபத்தி ஆறு குறள் எண் மூன்று லகரமும் இடம்பெற்ற திருக்குறள். ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி. ஆள் என்பது ஆழம் விழுது, வேல் என்பது வேப்பம்பூச்சி அல்ல, கருவேலம்பூச்சி. கருவேலம்பூச்சி ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் ரெண்டும் சொல்லுக்குருதி, நான்கு நாலடியார், இரண்டு திருக்குறள். இதை சொல்வதற்கு காரணம், தமிழ் உயர்ந்தால் தாம் உயர்வோம், தமிழ் தாழ்ந்தால் தாம் தாழ்வோம் என்ற அந்த அடி பாரதிதாசனுடைய அடிக்கு இணங்கி தமிழால் நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், தமிழால் நேசித்துக் கொண்டிருக்கிறோம், தமிழ் மொழியை நாம் உள்வாங்கியிருக்கின்றோம், தமிழர்களை ஒன்றிருக்கின்ற இந்த அற்புதமான மாநாட்டினுடைய காலை நிகழ்வில் ஒலிம்பிக்கில் சிறப்புரிய கிமு ஐநூத்தி நாற்பது, கீழடி கிமு ஐநூத்தி எண்பது இரண்டுக்கும் தொடர்புடைய மிகப்பெரிய விளையாட்டு மாரத்தான் விளையாட்டை காலையில் விளையாட்டு திடலில் துவக்கி மிகப்பெரிய இளைஞர்களெல்லாம் அறுபத்தி ஒன்பது இளைஞர், ஐந்து வயது சிறுவர் முதற்கொண்டு பயணித்தார்கள். அந்த பயணத்தில் நானும் பங்கு கொண்டேன். எனக்கும் வீரம் இருந்தது. தெரிந்திருந்தால் நானும் அந்த பயணத்தில் பங்கெடுத்து பரிசு வாங்கியிருப்பேன் என்று சிறப்பு இருந்தது. பணம் இருந்தால் உலகிற்கு உன்னை தெரியும், பணம் இல்லை என்றால் உலகிற்கு உன்னை தெரியாது. பணம் பத்தும் செய்யும், பணம் பாதம் வரைக்கும் பாயும் என்று கூட்டுக்கிணங்க ரொக்க பரிசும் இளைஞர்கள் அளித்தார்கள் காலையில். அந்த ஒன்று உடல் வலிமையும் உள்ள வலிமையும் தருகின்ற அற்புதமான மாரத்தனை காலையில் நடத்தி தற்பொழுது ஒரு இலக்கிய மன்றத்தை, கருத்தரங்கு கவியரங்கத்தை மாணவர்கள் அனுப்பிய, அறிஞர்கள் அனுப்பிய கருத்து வேலைகளை அழகாக வாசித்தளித்த அனைவருக்கும் வாழ்த்துகள், பாராட்டுகள், நன்றிகள். என்னுடைய சிற்றுரையை மிக குறுகிய நேரத்தில் தெளிவான, ஆழமான, அக்கறையான அந்த பதிவை தருவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். கீழடி கொந்தகை தொல்நகர், கீழடி கொந்தகை தொல்நகர் எல்லோருக்கும் தெரியும். காரணம் எல்லோருக்கும் தெரிவதை விட நான் அந்த மண்ணில் பிறந்து அந்த தடத்தில் விளையாடி அதில் விவசாயம் பார்த்து, விவசாயி சேற்றில் கால் வைக்காவிட்டால் நாம் சோற்றில் கை வைக்க முடியாது. இன்று பணிநேரத்துக்கு பின்பு மதுரை காமராசர் பல்கலைக்கழக மாலை நேர கல்லூரியில் தமிழ்துறை தலைவராக பணியாற்றிக் கொண்டிருந்தாலும் என் தொண்ணூறு விழுக்காடு என்னுடைய சுவாசம் எல்லாம் விவசாயத்தை நோக்கி தான் சென்று கொண்டிருக்கின்றன. தற்பொழுது விவசாயம் செய்து கொண்டிருக்கின்றேன். முழு நேர விவசாயியாக, விவசாயியின் மகனாக அற்புதமாக அந்த கீழடி இந்த விவசாயத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் பிறந்த நான் அன்று முதல் இன்று வரை சுவாசித்துக் கொண்டே அந்த விவசாயத்தை செய்து கொண்டிருக்கின்ற அந்த பூமியில் அங்கு வளர்ந்து அங்கு இருந்த இந்த முரு முருகேசன் கீழடி வாழ் மக்கள் வாழ்ந்த தடயங்கள், அடையாளங்களை கண்டு உணர்ந்து தொட்டு நேசித்து பார்த்த இளைஞன் என்பத காரணத்தால் பகிர்வதில் ஆனந்தமடைந்தேன். ஆயிரத்தி மிகப்பெரிய இரண்டாயிரத்தி பதிமூன்று முதல் இன்று வரை பத்து கட்டங்களாக அகழ்வாய்வு நடைபெற்றிருக்கின்றன. இது நடுநாயகமாக ஐந்தாம் கட்ட அகழாய்வு நடைபெறுவதற்கு முன்பாக மிகப்பெரிய ஜல்லிக்கட்டு போராட்டம், இந்த கீழடிக்கு நிலம் தருவதற்கு தடை போட்ட போராட்டம், மத்திய அரசாங்கம் கொஞ்சம் தொய்வு ஏற்பட்ட காரணத்தில் அமர்நாத் ராமகிருஷ்ணா என்ற ஒரு மிகப்பெரிய தொல்லியல் அறிஞர், மிகப்பெரிய பிதாமகன், இந்த தொல்லியலை, இந்த கீழடி நாகரிகத்தை, தமிழர் நாகரிகத்தை உலகிற்கு கொண்டு சென்றதில் முழு பங்கு டாக்டர் அமர்நாத் ராமகிருஷ்ணாவை சாரும். அந்த அமர்நாத் ராமகிருஷ்ணனுடைய என்னுடைய மாணவர்களை அழைத்து சென்று சந்திக்கும் பொழுது இந்த ஊரில், இந்த கிராமத்தில் நிலம் தருவதற்கு தயாராக வரமாட்டேங்கிறார்கள், தயக்கமாக இருக்கிறார்கள், அஞ்சுகிறார்கள் சொல்லும் பொழுது என்னுடைய அடையாள அட்டையை கொடுத்து, ஐயா என்னுடைய சொந்த பூர்வீகம் நூத்தி இருபது ஆண்டுகள் பழமையான பூர்வீகம், எங்களுக்கு உடைய பூர்வீகம், எனக்கு சொந்தமான நிலம் இருக்கிறது. நான் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல், எந்த ஒரு கட்டளையும் இல்லாமல், எந்த ஒரு ஆதாயம் அடையாமல் தருவதற்கு தயாராக இருக்கிறேன் என்று சொன்ன செய்தியை வைத்துக் கொண்டு அடுத்த வாரம் உலக தமிழ் சங்கத்தில் ஐயா எம்ஜிஆர் ஐயா கொடுத்த அந்த உலக தமிழ் சங்கத்தில் வெளிநாட்டு அறிஞர்கள்லாம் வருகை தந்திருக்கின்ற ஒரு சிறு கருத்தரங்கு, அந்த கருத்தரங்கை கீழடியை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைய நாடாளுமன்ற உறுப்பினர் ஐயா சு வெங்கடேசன் சகோதரர் அவர்கள் இருக்கிறார். அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் அல்ல. அப்பொழுது கீழடிக்கு இடம் கிடைக்கவில்லை, தரவில்லை என்று பேசும் பொழுது நான் எழுந்து நின்று பேசினேன். அந்த கீழடியில் எங்களுக்கு சொந்தமான பூர்வீக குடிகளாக நாங்கள் நிலம் வைத்திருக்கின்றோம். அந்த நிலத்தை தருவதற்கு நான் தயாராக இருக்கின்றேன். நான் போட்டிருக்கின்ற வெள்ளச்சட்டை போடுவதற்கு காரணம் நான் படித்த தமிழ் தான். அந்த தமிழ் எனக்கு இருப்பதனால் தமிழை வளர்ப்பதற்காக தமிழர் நாகரிகத்தை, தொன்மை வரலாற்றை, கீழடி வரலாற்றை தருவதற்கு தயாராக இருக்கின்றேன் என்று நான் அறைகூவினேன். அடுத்த நாள் காலையில் வெங்கடேசன் ஐயா அழகாக பத்திரிகையில் செய்தி கொடுத்தார், யாசகம் கேட்கிறது தொல்நகர். மதுரையில இந்து தமிழ் நாளிதழ்ல அழகான கால் பக்கத்துல கட்டமைக்கப்படாங்க. கருமுருகேசன் தமிழ் படித்த முனைவர் கருமுருகேசன் அவர்கள் கண்ணீர் மல்க கூறினார், தன்னுடைய இடத்தை தானமாக எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் தர தயாராகிறேன் என்று சொன்ன கூற்று காலையில் செய்தி வந்தது. மீடியாக்கள் முழுவதும் என்னுடைய இல்லத்தை நாடி வந்தார்கள். அப்பொழுது இந்த ஐயா அறிவுசார் இயக்கத்திற்கு அறிவு கருவூலத்துடைய முன்னோடியாக இருக்கின்ற ஐயா உதயச்சந்திரன் அவர்களும் தொடர்பு கொண்டு அந்த இடத்தை ஒப்பந்தம் செய்து கொடுத்து ஆராய்ச்சி கொடுத்தோம். கொடுத்த இரு ஒரு மாதத்திலேயே ஐந்தரை ஏக்கர் சுற்றளவு, ஒரு ஏக்கர் கார் பார்க்கிங், ஒரு ஏக்கர் அரங்கு அரங்குகள் அமைக்கப்பட்டு சுற்றுலாத்தலம் தங்குவதற்காகவும், இரண்டரை ஏக்கர் ஆய்வுக்கு நாற்பத்தி ரெண்டு குழிகள். அப்பொழுதுதான் முதல் முறையாக அந்த ட்ரோன் கருவி மூலமாக அறிவுசார் இயக்கங்களாம் ஒன்று சேர்ந்து மும்பை மாணவர்கள், டெல்லி மாணவர்கள், சென்னை மாணவர்கள் தொல்லியல் அறிஞர்களாக ஒன்றிணைந்து அழகாக ஆய்வு செய்து பூமி ஸ்கேன் மூலமாக ஆய்வு செய்து நாற்பது குழி போடும்போது நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கின்ற நீண்ட சுவர், குளிக்கும் தொட்டி, உரை கிணறு, நம்ம போடுகிற ஒன் டூ த்ரீ மாட்டல், தங்கத்தாலான தோடுகள், திருவள்ளூரில் இருக்கின்ற அரசு முத்திரை கோபுரம் போன்ற அன்றைய முத்திரை சின்னங்கள், மனித முகம், மாட்டு முகம், ஆட்டு முகம், அடையாள சின்னங்கள், எச்சங்கள், கழிவுநீர் கால்வாய் சென்றிருக்கின்ற அனைத்தும் நம்முடைய நமக்கு சொந்தமான, நம் தமிழுக்கு சொந்தமான, நம் மக்களுக்கு சொந்தமான தற்பொழுது எங்கிலும் இருக்கின்ற அந்த நிலத்தில் அறியப்பட்டு உலகமே வியந்து பார்க்கிற அளவுக்கு பல லட்சம் மக்கள் வருகை தந்து பார்த்தார்கள். அதோடு மட்டுமல்லாது அன்றைய காலகட்டத்தில் இருந்த ஐயா இன்றைய தமிழக முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய தோட்டத்திற்கு வந்து அருகில் இருந்து தங்கியிருந்து ஒரு அறைகூவல் செய்தார். இந்த இடத்தில் கிடைத்த பொருட்களை உலகத்தரம் வாய்ந்த மிகப்பெரிய அருங்காட்சியகம் அமைத்து அனைத்து பொருட்களையும் அங்கே கொண்டு சேர்ப்பு என்று சொன்னார். அது ஒன்று வாக்குக்கிணங்க பதினெட்டு கோடி ரூபாய் செலவில் கொந்தகை குந்தி தேவி சதுர்வேதி மங்கலம் என்ற தாய் கிராமம், அதை சார்ந்திருக்கின்ற கீழ் இருக்கின்ற மக்களுடைய இருக்கின்ற கொந்தகை கண்மாயின் கீழ் இருக்கின்ற கீழடிவாழ் மக்களுடைய இருக்கின்ற அந்த ஊருக்கு அருகில் கொந்தகையுடைய பட்டா நிலத்தில் ரெண்டரை ஏக்கருக்கு மேலாக அருங்காட்சியகமும் கீழடி வாழ் மக்கள் செல்வதற்காக கீழடி அருங்காட்சியகம் என்று பெயர் வைக்கப்பட்டு இன்றைய முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைத்தார்கள். அந்த அரங்கில் இருக்கின்ற அறுபது விழுக்காடு மேலான பொருட்கள் நம்முடைய நிலத்தில் வந்தது என்று சொல்வதற்கு எங்கள் குடும்பம் அனைவரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். அதற்கு மேலாக நான் ஒரு கூட்டு சொன்னேன், இந்த அருங்காட்சியகம் வருவதற்கு முன்பாக நிலத்தில் இருக்கின்ற அந்த குழிகளில் இருக்கின்ற பொருள்கள்லாம் பாதுகாப்பு வைக்கப்பட்டன. நான் கூட கிணத்துக்குள்ளே இறங்கி குழியில உள்ளே இறங்கி அதை தொட்டு நேசிப்பது அமெரிக்காவுக்கும் நம்முடைய இடத்திற்கும் லைவாக கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு அன்று, கற்றது கான்கிரீட் அளவு, கல்லாதது இன்டர்நெட் அளவு என்பதற்கிணங்க இணையம் மூலமாக சந்தித்ததை பார்த்துக் கொண்டிருந்தோம். இங்கே கீழே இருந்து அந்த தொட்டிக்கு நான் உட்கார்ந்திருந்து அந்த கிணத்துக்கு அப்படி இந்த மணிக்கு அமெரிக்க தமிழ் தமிழ்ச்சங்க மக்களுக்கெல்லாம் தயவு செய்தோம். அதில் ஒரு அறிஞர் வந்திருந்தார். மூன்று மூட்டையை கட்டி பெரிய ஓடுகள் அள்ளி கொடுத்து எல்லா வீட்டுக்கும் அன்பாக கொடுத்தார்கள். அடையாளமாக அமெரிக்காவில் கிடைத்திருந்தால் அவர் சொன்னார் ஒரு வார்த்தை, இந்த தடயங்கள் இந்த அகழ்வாராய்ச்சி உங்களை போன்ற தமிழக மக்கள் கொடுத்திருக்கின்றால் எங்கேயோ கொண்டு போய் கொண்டு சொன்னார்கள். அதை உள்வாங்கிக் கொண்டு நிறைவாக சொல்கிறேன், அந்த நாற்பது புள்ளிகளையும் எடுக்காதீர்கள், இடமும் கொடுத்திருக்கின்றேன், பாதையும் தருகின்றோம், இதற்கு மேலே எதுவாக தருகின்றோம், எதுவுமே வேண்டாம். நிகழ்த்து காட்சியாக, அந்த கள காட்சியாக, கள அருங்காட்சியாக நம்ம ஃபீல்டு மியூசியம் அங்கேயே வைக்க சொல்லி முதல் நாள் நிறைய யூடியூப்ல ஐயா வந்த ஐயா ராமமூர்த்தி வந்திருக்காங்க, யூடியூபர்ஸ் வந்திருக்கிறாங்க, பத்திரிகையாளர் நிறைய வந்திருக்கிறாங்க, செல்வாக்கு நல்லா தெரியும். அந்த யூடியூப் மூலமா சொன்னேன், நாங்கள் நிலத்தை மீண்டும் இதே அரசாங்கத்திற்கு அன்பாக மனமுவந்து எந்த தெய்வமும் இல்லாமல் தருகிறோம் என்று சொல்லி அதை சைட் மியூசியமாக மாற்ற வேண்டும் என்று சொன்னோம். சொல்வதற்கு அடுத்த நாள் காலை பார்த்தீங்கன்னா கண்ணீர் வந்து உண்மையிலேயே எனக்கு மீடியாக்கள் நிறையா இருக்கு, நிறைய செய்தி பதிவாக இருக்குது. எனக்கு கண் கலங்கினேன், எங்க வீட்டு பிள்ளையை தூக்குற மாதிரி, எங்க வீட்டு பொருளை தூக்குற மாதிரி இருந்தது. அப்படி அவங்க கேட்கல, அவங்க எடுத்து கொண்டு போய் மகாலையும் உலக தமிழ்ச்சங்க வைத்து காட்சிப்படுத்தினாங்க. அந்த பொருட்கள் இன்று நம்முடைய கீழடி அருங்காட்சியகத்தில் இருக்கின்றன. அந்த பொருட்கள் எல்லாம் நாம் தொட்டு பார்த்து உணர்ந்து பார்த்து வளர்ந்தவன் என்ற வகையினால் இது குறித்த பதிவுகளை நிறைய நாம் பதிவு செய்ய முடியும் என்ற காரணத்தாலும் கீழடியை நேசித்துக் கொண்டு வாழ்ந்து கொண்டிருப்பதால் மக்கள் அனைவரும் கீழடிக்கு வந்திருப்பீங்க. மீண்டும் வாருங்கள். தற்பொழுது கீழடியில் அகழ்வாய் நடைபெற்ற இடத்தில் நல்ல தென்னை மரங்கள், இப்பொழுது இயற்கை விவசாயத்தில் இருக்கின்ற எள்ளு, காணப்பயிறு அதெல்லாம் தெரிஞ்சிருக்கும், பாசிப்பயிறு, உளுந்து, துவரை நான் போட்டு வைத்திருக்கின்றேன். நீங்க வந்து சுவாசிக்கலாம். மரம் ஏறக்கூடிய நண்பர்கள் இருந்தால் நீங்களும் மரம் ஏறி இளநீயையும் தேங்காய் வெட்டி சாப்பிடலாம். அதனை என்று சொல்லி நீங்கள் அனைவரும் கீழடியை வர வேண்டும், கீழடியை நேசிக்க வேண்டும், தமிழை சுவாசிக்க வேண்டும், எல்லோரும் இல்லாமல் பெற வேண்டும், இல்லாத இல்லா நிலை வேண்டும் என்று காலையில் படி, மாலையில் படி, நண்பகல் படி, நள்ளிரவு படி, நல்ல நூல்களை படி, சங்கத்தமிழ் நூலைப்படி, வள்ளுவன் சொன்னபடி படி, அறம்படி, பொருள்படி, பொருள் புரியும்படி படி, உலகம் எப்படி போகிறது, பொய்யிலே முத்தாற்படி, புரட்டிலே காற்படி, வையகம் சென்றால் வாழ்வது எப்படி, ஆக இரண்டு காலையில் படி, மாலையில் படி, நண்பகல் படி, நள்ளிரவு படி, நல்ல நூல்களை படி, சங்கத்தமிழ் நூலைப்படி என்று படிக்க சொல்லி உங்களை வாழ்த்தி வணங்கி வழிபட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி.